வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். லிட்டில் பிஸி தான். ஸோ நம்மளை டார்ச்சர் பண்ண அந்த 5 மேட்டும் இதுதான் பாருங்கள். 3 இந்த பக்கம் 2 5 மேட்டு. இந்த 5 மேட்டு நல்லா 2 நாள் ஹாட் வாட்டரில் 2 நாளாக எடுத்து எடுத்து ஊற வச்சு வாஷ் பண்ணி ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஜன்னல் வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டேன். 14/8/2024 நம்ம பாத்திரமெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. கொஞ்சம் வந்து தடங்களுக்கு வருந்துகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படின்றதுனால நம்ம வந்து பண்ண விஷயம் வந்து ப்ரானு அண்டு நம்மளோட வெள்ளைக்கிழங்கா அண்டு அது என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மீன் தான். ஸோ விக்கி வாங்கி பண்ணி தர சொன்னான்றதுக்காக பண்ணினேன். ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஆர்டர் போட்டால் நான் வாங்கி பண்ணினேன். நம்ம எப்போவுமே வந்து நம்ம கிழங்கா மத்தி இப்போ வந்து முசல் பாறைக்கு நம்ம வந்து அடிக்ட் ஆகிருக்கோம். ஸோ 2 நாளும் பிரித்து பிரித்து பண்ணி கொடுத்துட்டேன் நல்ல விதமாக. பட் எனக்கு என்னமோ பிடிக்கலைங்க. எனக்கு பிடிக்கிறது மட்டும்தான் பிடிக்கும், எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கணுங்கிறது இல்லை இல்லையா? ஸோ பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்றது தான் நம்ம ஜிவி ஸ்டைலு. ஸோ ஒரு 2 நாளாக வேரியேஷன்ஸ் பண்ணி பிரித்து பிரித்து பார்த்துட்டேன். மணி 12 மணி. 12 மணிக்கு ஜிவி என்ன வேலை பார்த்துருக்கேன்னு பார்க்கும்போது எல்லாத்தையும் மசாலா தடவி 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 க்ளீன் பண்ணி சால்ட்டு போட்டு ஊற வச்சுட்டு, ஐ மீன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இது பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா பரட்டி வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் சாப்பிடும்போது நல்லா இருக்கணும் இல்லையா, அதனால் சாப்பிட்டுட்டேன். இந்த மாதிரி ப்ரான் தொக்கு செம்மையாக அன்றைக்கி மஷ்ரூம் ஸ்டைல்லே பண்ணியிருந்தேன், செம்மையாக இருந்தது. ஸோ பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு ஆல்மோஸ்ட் மணி 1:15 என்னோடய வேலையை முடிச்சுட்டு, நான்வெஜ்னாலே சீக்கிரம் முடிஞ்சிடும். பெரட்டி போட்டு சாப்பிட்டா தேவாமிர்தமாக இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோதான். இதோட என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் அன்றைக்கி ஓவர் ஆகிடுச்சு. ஒரே சந்தோஷத்தில் இருந்தேன். மீதி எல்லாமே அங்கே வந்து பேக் பண்ணி கொடுத்து விடலாங்கிறதுக்காக எப்படி இருக்கும் அந்த மீன் டேஸ்ட் கூட நான் பார்க்கல. பட் சாப்பிட்டவங்க எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீன் குழம்பு கொடுத்ததுக்காக நம்ம மீன் ஃப்ரை பண்ணி பேலன்ஸ் பண்ணி இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி மீன் தொக்கு ப்ரான் தொக்கோடு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு அந்த பேலன்ஸ் மீன் அப்படியே தான் இருக்குது. ஸோ நல்ல விதமாக வந்து எடுத்து வச்சுட்டு ஜிம் போயிட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் பெரட்டி சாப்பிட்டேன். ஜிவி என்ன ஒரு 4 நாளாக ஆளை காணோம், ஷூட்டிங் போயிட்டிங்களான்னா இல்லை, கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலையும் அங்கேயும் இங்கேயும் போகிற வேலையாக இருந்துச்சு. நேற்று டிமாண்டி காலனி போனேன். 8 நாட்களுக்கு அப்புறமா நேற்று நான் வந்து ஜூம்பா கிளாஸ் போனேன். ஜூம்பாங்கிறது சத்தியமாக டான்ஸ் கிடையாது, அது ஒரு விதமான எக்ஸசைஸ். டான்ஸ்னால் பயங்கர ஹெவியாக இருக்கும், நம்மளால் எந்த ஹெவியும் பண்ண முடியல. ஸோ லைட்டாக லிட்டில் பிட் நான் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பட் நீங்கள் நல்லாவே பார்த்தா தெரியும், நான் ஒர்க் அவுட்டும் ஜூம்பா மட்டும்தான் பண்ணுறேன். ஆனால் எந்த டிஷ்ஷுக்குமே நான் ஃப்ரை பண்ணுறதோ இல்லை வந்து நான் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ நான் குறைக்கவே கிடையாது. ஏன்னா நான் சாப்பிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவ. ஹார்ட் ஒர்க் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக வாயை கண்ட்ரோல் பண்ணியெல்லாம் நம்மளால் இருக்க முடியாது. எனக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு இன்னும் 4 மணி நேரம் கூட நான் ஒர்க் அவுட் பண்ண ரெடியாக இருக்கேன். பட் நான் சாப்பிட்ற விஷயத்தில் நான் கொஞ்சம் ரொம்பவே டென்ஷன் ஆகிடுவேங்க. ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அதுதான். ஸோ அப்பப்போ <clears throat> ஜூம்பான்றது என்ன அப்படின்னா, அப்பப்போ அப்பப்போ ஒரு இதுதான் ஒரு 10 சாங் செலக்ட் பண்ணிக்குவாங்க அந்த 1 ஹவருக்கு. அந்த 1 ஹவர் இடைவிடாத <clears throat> கையை காலை ஆட்டுறது தான் ஜூம்பா. ஸோ இது வந்து ஹெவி ஜூம்பா சத்தியமாக கிடையாது. ஏன்னா ஹெவி ஜூம்பா வந்து நான் வந்து கேகே நகரில் வந்து ஒரு 4 இயர்ஸ் பேக் வந்து பண்ணேன்.
என்னாலேயே முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இது சும்மா நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காகவும் நம்மளை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நம்ம பிரத்யோகம் பண்ணிக்கிறதுக்காகவும் போகிற விஷயந்தான். டான்ஸ் பிடிக்கிற எல்லாருக்கும் நிச்சயமாக ஜூம்பா பிடிக்கும். ஸோ அதனால் வந்து லைட்டாக அப்படியே ஆடிட்டு, நேற்று வேறு இண்டிபெண்டன்ஸ் டே, எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப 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 மனமார்ந்த நன்றி. கோட்ஷிப், மீனா கணேசன்ஸ் வந்து ஆலிவர் மௌட்டோ, அதுக்கப்புறமேட்டு சந்தோஷ் நேச்சர் லவர், அதுக்கப்புறம் கவிதா குமார், இன்னும் யாராவது பேர் விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. அவங்க எல்லாருமே வந்து அப்பாவுக்கு பயங்கரமாக விஷ் பண்ணியிருந்தீங்க, நல்லா ரிமைண்ட் பண்ணிக்கிட்டும் இருந்தீங்க. என்னால் பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் மெசேஜ் போட முடியாது, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, என்னால் யூடியூப்லேயும் சரி. ஏன்னா வந்து சிங்கிள் ஹேண்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால நான் வந்து வேலையும் வீட்டு வேலையும் நான் தான் பார்க்குறேன். பாத்திரம் விளக்குறதுலேருந்து, வீடு கூட்டுறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, மாப்பு போடுறதுலேருந்து, இன்றைக்கி கூட பாருங்கள் வரலட்சுமி பூஜை, இன்றைக்கி வீடெல்லாம் மாப்பு போடணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுனால முடிய மாட்டேங்குது, வெளியில் போகிறது வருது. நான் வந்து என்ன பண்ணுவேன், வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஹாட் வாட்டரு, பெனாயிலு, சோப் தூள், இந்த மாதிரி லெமனு, சால்ட்டு எல்லாம் போட்டு பாத்ரூமில் வந்து கொதிக்க எல்லா பாத்ரூம் சிங்க்லேயும் வந்து கழுவி விட்ருவோம் ஒரு வாட்டி. இது வீக்லி ஒன்ஸ் நிச்சயமாக நடக்கும். ஸோ ஆகஸ்ட் 15 அன்றைக்கி நம்ம பண்ண விஷயம் சுட சுட சாதம், அதுக்கப்புறமேட்டு பிடிச்ச கீரை ஒன்று, அதுக்கப்புறமேட்டு எனக்கு வந்து மீல் மேக்கர் ஃப்ரை. இதில் பாதி தாங்க சாப்பிட்டேன், பாதி செய்யலை. கொஞ்சமாக உப்புமா சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டேன். கால் டம்ளர் உப்புமா இருந்தாலே எனக்கு சின்ன டம்ளரில் 4 வாய் சாப்பிட்டாலே பெரிய விஷயம். நான் ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான். அது வந்து காலையில் சுத்தமாக சாப்பிடவே மாட்டேன். பட் அது எனக்கு தெரியும் அன்ஹெல்தின்னு. ஷூட்டிங் போனால் மட்டும்தான் அந்த டைமுக்கு என்னால் சாப்பிட முடியுது, மற்ற மேலே பிடிக்க மாட்டேங்குது. அந்த டைமுக்கு எனக்கு சாப்பிடவும் பிடிக்கல. ஸோ ஒரு 5 நாளுக்கு அப்புறம் இவ்வளோ தான் நான் சாப்பிட்றது. பட் எதுவுமே குறையல. என்னோடய ஹேரில் நான் வந்து ஆயில் வச்சுட்டு பயங்கர ஹீட் வந்து இறங்குனதை நான் பார்த்தேன்.
பயங்கரமாக
ஏன்னா 4 டேஸ் ஒன்ஸ் தான் அட்லீஸ்ட் என் தலையில் எண்ணெயாவது வைப்பேன். நம்ம லயா பாப்பா, சாரா பாப்பா, சுரேதா பாப்பா நேற்று வந்து லயா குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th month birthday of பர்த்டேன்றதுனால உமாவே வந்து கேக்கு ரெடி பண்ணி அங்கே செலப்ரேட் பண்ணாங்க. குட்டி பாப்பா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் பொண்ணு வந்து நல்லா செலப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட்டு என்ன சொல்கிறது, சாராவோட பர்த்டேக்கும் நான் இல்லை, லயாவோட ஆஃப் மந்த் பர்த்டேக்கும் நான் இல்லை. பட் இது வந்து ஓரியோ கேக்கு உமாவே பண்ணாங்களாம், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க எல்லாருமே. ஸோ அவங்களோட பர்த்டேக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு நாம் நேற்று கடகடா குடு குடுன்னு போன இடம் தான் வந்து நம்ம ஃபோரம். எஸ், நம்ம விக்கியோட வந்து ஃபோரம் போயிட்டு டிமாண்டி காலனி ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணியாச்சு ஆகஸ்ட் 15 அன்னைக்கு. எல்லாத்துக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் சொல்கிறேன் இல்லையா, திரும்ப திரும்ப என்னால் முடிஞ்சப்போ நான் நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். பட் பர்டிகுலராக அன்னன்னைக்கு உங்களுக்கு மெசேஜ் பண்ணும், இன்ஸ்டாகிராம்லேயும் சரி வீடியோலேயும் சரி மெசேஜ் பண்ணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. என்னால் முடியல, சீரியஸாகவே என்னால் முடியலன்றதை நான் ஒத்துக்கிறேன். அதனால் என்ன பண்ணிட்டேன், பேலன்ஸ் பண்ணிட்டேன். <clears throat> Balance பண்ணிவிட்டு இந்த வீடியோ எடுத்து போட்டுடலாம். இந்த வீடியோ 3 நாளாக வச்சிட்ருக்கேன், போடலாம் போடலான்னு பார்த்துட்டு என்னால் முடியல. இன்றைக்கி உமா காலையில் எந்திரிச்ச உடனே கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்து வீடியோ கூட போட மாட்டேங்கிறீங்க, லைவை கட் பண்ணிட்டீங்க, வீடியோ கூட போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா சொன்னேன். உங்ககிட்டயே பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது, பேலன்ஸ் நான் எல்லாமே பேலன்ஸ்டாக தான் பண்ணுறேன், பட் இருந்தாலும் எனக்கு முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் இப்போ மணி 9:45 உங்களுக்கு நான் வீடியோ எடிட் பண்ணி சரி போட்டுடலாம், இப்படி கேட்குறாங்களே, நம்மளை எல்லோரும் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறதுக்காகவே இதை வந்து இது பண்ணேன். நம்ம ஃபோரமில் செமையாக நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகை வந்து இது பண்ணி வச்சுருந்தேன். எப்பயுமே என்னை நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், எங்கே போனாலும் சரி நான் குடிக்கிறதுக்கு என்னோடய கையில் ஒரு வாட்டர் பாட்டிலோடு நான் கிளம்பிடுவேன். அதை யார் பார்த்தா என்ன, பார்க்கலன்னா எனக்கு என்ன, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு தேவை என்னோடய தண்ணி. ஸோ அதனால் அங்கே போயிட்டுனா பெருசாக குடிக்க மாட்டேன். நம்ம பாப்கார்ன் தான் 750 ரூபாய், பரவாயில்லன்னு வாங்கி தின்னுட்டேன், வேறு வழி இல்லாமல். நம்ம டிமாண்டி காலனியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக 7:30 ஷோ தான் போயிருந்தேன். <clears throat> So பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பி நம்ம கடகடன் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இங்கே நாகாத்தம்மன் பால் குடம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அதுக்காக எல்லாத்தையும் சில விஷயங்கள் பண்ணிவிட்டு நாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 16/8/2024 இன்றைக்கி வரலட்சுமி நோம்பி, எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடுங்க. இங்கே நாகாத்தம்மன் கோவிலெல்லாம் வந்து பால் குடம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பாத்திரம் நம்பி வளையுது. எனக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஃபோன் கையில் தொட முடியாது. நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் என்ன விஷயம் பண்ணுறேன்றது. ஸ்டே டியூன், ப்ளீஸ் வாட்ச். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் இனிமேல் மறுபடியும் ஜிம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நானும் விடாத முயற்சி பண்ணுறேன், வெயிட்டை குறைச்சே ஆகணுன்ட்டு. பெட் ஸ்ப்ரெட்லாம் துவைக்க போட்டிருக்கேன். வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாய்.